உலகெங்கும் உள்ள அனைத்து தமிழ் மக்களுக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா Swaraj 742 XT டிராக்டரை பற்றி தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் ஃபஸ்ட் நம்ம சேனல் நீங்கள் பார்க்குறனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் பல சோஷியல் மீடியாஸ் எங்களை ஃபாலோ பண்ண நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, மறக்காமல் உங்கள் சப்போர்ட்டை தாங்க, நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோம். இப்போ நம்ம இந்த Swaraj 742 XT பற்றி பார்த்துடலாம். இந்த வீடியோ ஸ்பெஷலாக யாருக்குன்னு பார்த்தா ராமர் பூமி அப்படிங்கிற நண்பர் ஒருத்தர் இந்த 742 XT பற்றி போடுங்க நண்பா அப்படின்னு கேட்டிருந்தாரு. அவருக்கான ஸ்பெஷல் வீடியோ. ப்ளஸ் அவர் மட்டும் இல்லாமல் இன்னும் நம்முடைய நண்பர்களும் இந்த வீடியோ பார்த்து உங்களுடைய சந்தேகங்கள் வந்து தெரியப்படுத்திக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க. நம்ம ஸ்வராஜ் தரப்பில் பல வீடியோக்கள் வந்து போட்டிருப்போம். அந்த வகையில் பார்த்தா இந்த 742 XT வந்து எல்லோரும் அதிகமாக வந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க. இந்த XT அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தா முதலே சொன்ன போல் எக்ஸ்ட்ரா டார்க் தான் வந்து இந்த XTன்னு சொல்கிறாங்க. மேலும் பார்த்தா extra power, extra mileage, extra பெர்ஃபார்மன்ஸ்க்காக தான் இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஸ்டார் ரேட்டிங்கை வந்து ஸ்வராஜ் வந்து கொடுத்துருக்காங்க. மேலும் சில சிறப்பம்சம்லாம் பார்க்குறப்ப டைரக்ஷனல் கண்ட்ரோல் வால்வ் வந்து கொடுத்துருக்காங்க, டிசிவி வந்து பொறுத்திருக்காங்க. மேலும் பார்க்குறப்ப அட்ஜஸ்டபிள் ஃப்ரண்ட் ஆக்சில், இது இருக்கிறதால பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுடைய டிராக்டரை லேசர் லெவலர் பயன்படுத்துறதுக்கும், எம்பி ப்ளவ் அதாவது மவுல்ட் போர்டு ப்ளவ் போட்டு பயன்படுத்துறதுக்கும், ப்ளஸ் பின்னாடி டிப்பிங் ட்ரெய்லர் வந்து பயன்படுத்துறதுக்கும் இந்த கண்ட்ரோல் வந்து பெருமளவில் உங்களுக்கு வந்து உதவுகிறது. அடுத்தபடியாக பார்க்குறப்ப வாகனத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டாக பவர் ஸ்டியரிங் வசதி, மல்டி ஸ்பீடு ஃபார்வேர்டு மற்றும் ரிவர்ஸ் PTO, சக்தி வாய்ந்த மற்றும் திறன்மிக்க 3 சிலிண்டர் கொண்ட ஒரு வாட்டர் கூல்டு இன்ஜினை வந்து இந்த Swaraj 742 XTக்கு வந்து பொருத்திருக்காங்க. இதனால தான் பார்த்து இந்த வாகனம் ஒரு நல்ல ஃபியூல் கன்சப்ஷன் வாகனமாகவும் ஒரு நல்ல மைலேஜ் தரக்கூடிய சிறந்த ஒரு டிராக்டராகவும் வந்து அனைத்து விவசாயிகளும் வந்து பார்க்கப்படுகிறது. வயல்வெளியில் வேலை செய்யும்போது ஹையஸ்ட் டார்கை பயன்படுத்தி பின்பக்கம் இயக்கக்கூடிய ரொட்டவேட்டர், கல்டிவேட்டர், மேலும் ட்ராலிகளை வந்து நீங்கள் எளிதில் வந்து விவசாய வேலைகளுக்கு வந்து பயன்படுத்திக்கலாம். அதிக டார்க் இருக்கிறதால அதனால தான் பேரே பார்த்தா 742 XT அப்படிங்கிற பேரில் வந்து கொடுத்துருக்காங்க. மேலும் பார்த்தா அதிக PTO சக்தி, டுவெல் கிளச் வசதியை வந்து கொடுத்துருக்காங்க. இதனால் நீங்கள் ரொட்டவேட்டர், ஜெனரேட்டர் போன்றவர்களை வந்து எளிதில் வந்து ஏற்றிக்கலாம். வாகனத்துக்கு வாரண்டின்னு பார்க்குறப்ப 2 வருடம் அல்லது 2000 மணி நேரம் வந்து இந்த Swaraj 742 XTக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் இந்த வாகனத்துக்கான மேம்போக்கான சில சிறப்பம்சங்கள். இப்போ நம்ம இந்த டெக்னிக்கல் ஸ்பெசிஃபிகேஷனை பற்றி இந்த 742 XT டிராக்டருக்கு பற்றி தெளிவாக நம்ம வந்து பார்த்துடலாம். மாடல் நம்பர்னு பார்க்குறப்ப 742 XTன்னு கொடுத்துட்ருக்காங்க. இன்ஜின் பார்த்தீங்கன்னா ஒரு 45 HP category tractor, 33.55 kilowatt எரிசக்தியை வந்து வெளிப்படுத்தக்கூடியது. 3136 சிசியோடு இந்த டிராக்டர் உங்களுக்கு வந்து கிடைக்கிறது. மணிக்கு 2200 RPM வேகத்தை வந்து வெளிப்படுத்தக்கூடிய, அதுவும் பார்த்தா ஒரு 3 சிலிண்டர் கொண்ட டிராக்டராக வந்து உங்களுக்கு வந்து வலம் வருகிறது. 3 stage with wet AC air கிளீனரோடு உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க இந்த டிராக்டரை.
தற்போது இந்த வாகனத்துக்கான டிரான்ஸ்மிஷன் மற்றும் ஃப்ரண்ட் ஆக்சிலை பற்றி பார்த்துடலாம். கியர் பாக்ஸ் டைப்புன்னு பார்க்குறப்ப காம்பினேஷன் மற்றும் constant mesh sliding mesh transmission வந்து பயன்படுத்திருக்காங்க. கிளச் டைப் பார்த்தீங்கன்னா முழுவதும் டுவெல் கிளச்சோட உங்களுக்கு இந்த வாகனம் வந்து கிடைக்கிறது. 8 முன்னோக்கிய கியர்களும் ப்ளஸ் 2 பின்னோக்கிய கியர்களுக்கான கியர் பாக்ஸை வந்து பொறுத்திருக்காங்க. ஃப்ரண்ட் ஆக்சில் பார்த்தா முழுவதும் அட்ஜஸ்டபுள், நீங்கள் எப்படி வேணால் அட்ஜஸ்ட் பண்ணி உங்களுக்கு வயல்வெளிகளுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கலாம். ஸ்டியரிங் பார்த்தா மெக்கானிக்கல் மற்றும் பவர் ஸ்டியரிங் வசதியோடு உங்களுக்கு வந்து இந்த வாகனம் வந்து கிடைக்கிறது. மேலும் பார்த்தா பிடிஓ மற்றும் ஹைட்ராலிக்ஸ்னு பார்க்குறப்ப 540 மற்றும் மல்டி ஸ்பீடு ரிவர்ஸ் பிடிஓ வந்து இந்த வாகனத்துக்கு வந்து பொறுத்திருக்காங்க. 1700 kg lifting கெப்பாசிட்டியோடைய உங்களுக்கு ஹைட்ராலிக்ஸோட இந்த வாகனம் வந்து கிடைக்கிறது. அடுத்த சிறப்பம்சமாக பார்க்குறப்ப ஆயிலில் மூழ்கி இம்மர்ஸ்டு பிரேக்குகள் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இது அந்த வாகனத்துடைய ஹைட்ராலிக் சம்மந்தப்பட்டதுக்கான சிறப்பம்சங்கள். இப்போ இந்த வாகனத்துடைய வெயிட் மற்றும் டைமென்ஷனை பற்றி பார்த்துடலாம். ஃப்ரண்ட் வீலோட அளவுன்னு பார்க்குறப்ப 6 × 16 ஆகவும், பின்பக்க டயரின் அளவுன்னு பார்க்குறப்ப 14.9 × 28 ஆகவும் வந்து கொடுத்துருக்காங்க. வாகனத்துடைய லென்த்து, வெட்த்து மற்றும் வீல் பேஸை பற்றி 35 22 × 1826 × 2108 இதுதான் பார்த்தீங்கன்னா லென்த்து, விட்த்து மற்றும் வீல் பேஸாக வந்து கொடுத்துருக்காங்க. வாகனத்துடைய ஒட்டுமொத்த எடைன்னு பார்க்குறப்ப 2020 kg, அதாவது 2020 கேஜியாக வந்து இந்த வாகனத்துக்கு வந்து நிர்ணயிச்சிருக்காங்க. இதுதான் இந்த 742 XTக்கான ஸ்பெஷல் வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, பிடிச்ச நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் நம்ம சேனலோட இணைஞ்சே இருங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி.